இது வேற வேகவே மாட்டேங்குது. எல்லா வேலையும் நானே செய்யணும். வந்து சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், துணி துவைக்கணும், இப்போ ஊட்ட பெருக்கணும், எல்லா வேலையும் நானே செய்யணும். வருத்தம் இந்த மனுஷன் வீட்ல இருந்தா கூட ஒரு வேலை செஞ்சு வைக்கிறது இல்ல. இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு, வருத்தம் பாரு.
சரண்யா, சரண்யா,
என்ன கொடுமை சார் இது!
ஏமாமா?
என்ன அங்க ஒரே புலம்பலாகுது?
என்னல மாமா, சோறு வேற வேகலையா, அதான் ஏன் சோறு வேகாம இருக்கிறேன்னு கேட்டுன்னு இருந்தோம்.
சரி சரி, விநாயகர் சதுர்த்தி பக்கம் வந்துடுச்சு.
சரி.
வெளியே எங்கேயும் போவாத.
ஏமா?
அப்படியே வெளியே போனாலையும் தலைக்கு எதனா துணியோ ஏதோ ஒன்று கட்டிட்டு போ, தலையை மறைச்சிட்டு போ.
என்ன மாமா, என்ன லூஸ் ஆட்டமே சொல்ற? விநாயகர் சதுர்த்தி வந்தா வெளியே போய் எல்லாம் சாமி கும்பிடுன்னு சொல்லுவாங்க, போய் சாமி வேண்டிக்கன்னு சொல்லுவாங்க. நீ என்னமோ வெளியவே போகாதன்னு, அது தலைக்கு வேற துணி கட்டின்னு போக சொல்ற. ஏதாவது சாமி கும்பிட தலைக்கு கூட துணி கட்டின்னு போவாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அங்க விநாயகர் சிலை செய்யறதுக்கு களிமண் பத்தலையாம், அதனாலதான்.
என்னவா சொல்ற மோகனி, இப்ப தெரியும். மாமா, மாமா,
ஏன் சரண்யா?
நீ போயிடாத வெளிய.
ஏன், எதுக்கு அப்படி சொல்ற?
என்ன வெளிய போனா மண்டையா தான் போத்திட்டு போ சொன்ன. நீ வெளிய போனன்னு வச்சுக்கயேன், உன்னை அப்படியே தூக்கின்னு போய் அலாக்கா உட்கார வச்சிருவாங்க. நீதான் தும்பிக்கையே இல்ல இந்த புள்ளையாராச்சே.
ஐயோ.
ரைட் தான். உன்னை சொல்றதுக்கு என்ன சொல்ற? சரி விடு. அது சரி, என்னடி இன்னைக்கு இது அதிசயமா கிச்சன் பக்கம்லாங்கிற, என்ன விஷயம்?
என்னங்க, இன்னைக்கு நான் தாங்க சமைக்கிறேன்.
நீயே சமைக்கிற?
ஆமாங்க.
சரி சரி, சாமி சாமி.
சரிங்க, சாம்பார் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ.
புளி போட ஊத்த மறந்துட்டேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
உன்னை கிச்சன்ல பார்த்ததுமே அடி வைத்த புளிய கரைச்சிருச்சு. புளி தானே, பரவாயில்ல.